காஞ்சிபுரம் செவிலிமேட்டில் பாமக பிரமுகர் கடையின் அருகே திமுகவினர் கொடிக்கம்பம் நட முயன்றதாக கூறி பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் மாநகரில் சட்டத்துக்கு விரோதமாக செவிலிமேடு பகுதியில் திமுகவினரால் கொடிக்கம்பம் நடப்பட்டது. அந்த கொடிக்கம்பத்தை நட வேண்டாம் என பாட்டாளி மக்கள் கட்சியினை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜவஹர் அவர்கள் அவரது இடத்திலே கொடிக்கம்பம் நட வேண்டாம் என கூறினார். அதற்கு ரவுடிகளை கொண்டு திமுகவினர் அடித்து உதைத்தனர். இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான போக்கே காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் கடைபிடித்து வந்துள்ளார். நாங்கள் நேரடியாக சென்று நிலைமையை விளக்கி இதுவரை இது மேல் நடக்காது, இதுக்கு இதுக்கு மேல் இது போல நடக்காது என்று கூறி அதற்கு விளக்கம் கொடுத்தும் அவருக்கு அவர் செவி செவி சாய்க்கவில்லை. அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மனு கொடுத்தும் அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதோ இதே கிராமத்தில் நாங்கள் சாலை மறியல் செய்யும் பொழுது மீண்டும் அடித்தவர்கள் இந்த சாலைக்கு நடுவே வந்து மானம் சொல்லத்தகாத வார்த்தைகளை எங்களை திட்டி அவர் இதோ வெளியில் தான் சுத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்டதற்கு நாங்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கோம். இதுதான் தேர்தல் நடைமுறை இருந்தும் அதை பின்பற்றாத இந்த ஆளுங்கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.